நீங்க இலங்கை வந்தா முக்கியமா பார்க்க வேண்டிய இடம் வந்து பாத்தீங்கன்னா சிகிரியா. சிகிரியா என்பது இலங்கையில் ஒரு பாரம்பரிய பழமையான மலைக்கோட்டை. இந்த மலைக்கோட்டையில் பல அதிசயங்கள் இருக்கு, பல ஓவியங்கள் இருக்கு, அதுவும் கல் ஓவியங்கள்லாம் இருக்கு. இதை பார்க்கறதுக்காக தான் உலக சுற்றுலா மக்கள் இங்க அதிக அளவுல படையெடுத்து வராங்க. இதை பார்க்கறதுக்கு தான் நம்மளும் போறோம். இந்த சிகிரியா மலைப்பகுதியில சுத்தி அமைஞ்சிருக்கிறது பார்த்தோம்னா ஃபுல்லா வந்து வனவிலங்குகள் நடமாட்டம் தான். ஏன்னா இது வந்து ஒரு வனச்சரணாலயன்றாங்க. இந்த வனச்சரணாலயத்தை இங்க நம்ம போர்டில் என்னென்ன மிருகங்கள்லாம் பார்த்தோமோ, நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக அதை பார்க்கலாம். நமக்கு வந்து டிக்கெட் வந்து 120 ரூபா. வெளிநாட்டிற்கு இதை விட 5 மடங்கு டிக்கெட்டின் விலை வந்து அதிகம். அதை வந்து நகரமாக பிரிச்சிருக்காங்க. மலையை வந்து ஒரு நகரமாகவும், வெளியில் அந்த மலையை சுற்றி இருக்கிற பகுதியை இன்னொரு நகரமாகவும், அதாவது உள்நகரம் வெளிநகரம்னு சொல்லியிருக்காங்க. முதலாம் காசியப்பர் அவரால் கட்டப்பட்ட கோட்டை தான் இது. 5ஆம் நூற்றாண்டில் இந்த கோட்டையானது கட்டமைக்கப்பட்டது. இந்த சிகிரியா மலையானது ஒரே பாறையால் அமைக்கப்பட்ட ஒரு மலை தான் இது. இந்த சிங்கப்பாறைன்றது அந்த சிங்க வடிவில் அமைஞ்சிருக்கிறதால தான் இது வந்து சிங்கப்பாறைன்னே சொல்லுவாங்க. 35 லட்சம் செங்கலை கொண்டு உருவாக்கின கட்டடங்கள்லாம் மேலே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் 3500 டன் பாறையை வெட்டி அமைச்சு அங்கே ஒரு குளமே வந்து கட்டமைச்சிருக்காங்க. மலைக்கு மேலே போனாதான் ராவணன் இருந்ததாக கூறப்படுகின்ற இடத்தை எல்லாமே நம்ம மேலே போய் பார்க்கலாம்.